பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
படித்த இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அது படித்தவங்க ஒரு கேரியராகவே தேர்ந்தெடுத்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு.
அரசியலுக்கு வரணும் அப்படின்னு கம்பல் பண்ண மாதிரி நான் புரிஞ்சுக்கல. என்ன நல்ல அரசியல் தலைவர் வேணுமா, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு. நல்ல அரசியல் தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்குங்கிறது உண்மைதானே.
அது மாணவர்கள் மத்தியில் இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லா 2026 இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஓட்டு போடுற இடத்துக்கு வந்துருவாங்க இல்லையா?
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. அது ஓட்டு போடுவாங்க, அண்ணன் சொல்லிட்டாருன்னு ஆஹான்னு வெகுண்டெழுந்து புரட்சி பண்ணிலாம் வரமாட்டாங்க. 10th கொடுத்து ப்ளஸ் கொடுத்து he is investing a huge money. இது மெட்டீரியலைஸ் ஆகுமான்னு அது தனி கதை, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. மெட்டீரியலைஸ் ஆகாதுன்னு சொல்லலை. தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு அடுத்து கவலை வந்துருது. இது சொன்னார்னு இது வந்து சரி நல்ல விஷயம், ஒரு கவலை. அடுத்த வரைக்கும் வந்து ஆட்சியாளர்கள் தவறு செய்து விட்டார்கள் என்று சொல்ல நான் வரல. அப்ப போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருச்சுல, அப்ப எதனால அதிகரிச்சுன்னு சொல்லணும்ல. அதுக்கு அடுத்த வரி சொல்றாரு அதற்கான மேடை இது இல்லை, அது ரொம்ப அப்ரோப்ரியேட். அப்படி அந்த டாபிக்கே பேசிட்டு மாட்டாமே.
இப்போ போதைப் பொருள் பற்றி விஜய் இந்த நிகழ்ச்சியில் பேசிக்கவே கூடாதா?
நான் ஏன் சொல்றேன், நான் பாருங்க, நீங்க எத்தனை ஆயிரம் முறை கேட்டாலும் அவர் இதை பேசிருக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். அந்த பேசுனதுல எந்த
இல்லை பேசிட்டு பாதியோடு நிப்பாட்டிட்டார் அப்படின்னா அப்போ அதை ஒன்று பேசிட்டு கூடாது, இல்லை இன்னும் முழுசா பேசியிருக்கணும். அந்த ரெண்டு தானே வருது.
அதெல்லாம் சங்கர் சர்மா முடிவு பண்ணிக்கங்க. You have the right, you have the channel, you have the viewers. உங்களுக்கு நான் ஏன் சொல்ல வரேன், நான் ஜஸ்ட் டீகோட் பண்றேன்.
உறுதிமொழியை ஏற்க சொல்றார், சே நோ டு ட்ரக் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து சொல்ல சொல்றார். இந்த உறுதிமொழி குறித்து உங்க பார்வை?
நல்ல விஷயம், செய்ய வேண்டிய விஷயம். அரசியல் தலைவராக இந்த முயற்சியாளர் வெற்றியை தேடி தருமான்னு அதை சொல்ல முடியாது, உத்தரவாதம் கிடையாது. seeman 8.5% ஓட்டு வாங்கி வச்சிருக்காரு. அவர் எந்த மாணவர்களுக்கு கொடுத்தாரு?
இல்லை இப்போ அரசியல்ல அவர் களத்துக்கு வந்துட்டார். அவருடைய அந்த கன்னி பேச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேச்சு கூட உங்களுக்கு கண்ணில் தெரியலையா?
நீங்க கன்னி பேச்சுன்னு கொடுத்துக்க நான் சொல்லுங்க. அவர் ஏற்கனவே நடத்திட்டு இருக்கிற ஃபங்க்ஷன் கண்டினியூஸா நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துகிட்டு இருக்கு, இப்போ நடந்துகிட்டே இருக்கு. அது ஒரு கண்டினியூட்டி. இது கன்னி பேச்சு எனக்கு புரியவே இல்லை எனக்கு. அவருக்கு ஒரு பாதை இன்னும் பிக்ஸ் பண்ணப்படல. அவர் நம்ம ஒரு அரசியலுக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கிறார். அவர் கட்டாயமா தமிழக அரசையும் பாஜக அரசையும் எதிர்ப்பார். போல இந்த இடத்தை அவர் வந்து அரசியலுக்கு பயன்படுத்தி இருந்தாருன்னா எதிர்ப்பு வந்துடும். அதனால முதல்ல ஒரு வரி விட்டோடனே அவருக்கு கவனம் வருது. ஆஹா, பசங்க மத்தியில எவனாவது பஞ்சாயத்துக்கு வந்துருவான், சங்கர் சர்மா 4 கேள்வி கேட்பாரு, அந்த டென்ஷன்ல பாண்டு ஏதாவது சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அதற்கான மேடை அது வரலன்னு அடுத்த வார வரியை சரி தெளிவு பண்ணிடுவார். விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஓடுது. seeman வந்து விஜயோட ஒரு அலையன்ஸே போடலாங்கிற திட்டத்தில் இருக்காரு.
ibc tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் rangaraj pandey அவர்கள். வணக்கம் சார். tamilaga vetri kalagam சார்பாக இன்னைக்கு மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்கும் விழா வந்து நடைபெற்றுட்டு இருக்கு. நம்ம பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் விஜயினுடைய ஸ்பீச் கூட வந்து தற்போது பேசுபொருளாக மாதிரி இருக்கு. படித்த இளைஞர்கள் வந்து கண்டிப்பாக அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் படித்தவங்க ஒரு கேரியராகவே தேர்ந்தெடுத்து அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு.
அரசியலுக்கு வரணும் அப்படின்னு கம்பல் பண்ண மாதிரி நான் புரிஞ்சுக்கல. அரசியலையும் ஒரு நல்ல ப்ரொஃபஷனாக பார்க்கலாம். நீங்கள் டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, நல்ல டாக்டர் வேணும், நல்ல இன்ஜினியர் வேணும், எல்லா ப்ரொஃபஷனும் நல்லவங்க இருக்குன்னு பார்க்குறோம். அப்போ நமக்கு எல்லாமே நம்மகிட்ட நல்லா இருக்குது, எல்லாமே நல்ல டாக்டர் இருக்கிறாங்க, நல்ல இன்ஜினியர். அப்போ என்ன குறையுதுன்னா நல்ல தலைவர்கள் குறையிறாங்க. அப்போ நல்ல தலைவர்கள் குறையிறாங்கன்னா யாரோ சரியில்லைன்னு சொல்லி சொல்கிறத விட நாம் அதை சரி பண்ண முயற்சி பண்ணணும். அப்போ நல்ல தலைவர்கள் வரணும். ஸோ பாலிடிக்ஸும் ஒரு நல்ல கெரியர் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது வந்து வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு விஷயம் தான். இதை எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த திரு விஜய் அவருடைய பாயிண்ட்ல யாருமே முரண்பட மாட்டாங்க. இது ரொம்ப generic, everybody will accept it. நாடு நல்லா இருக்கணும், இந்தியா முன்னேறணும், தண்ணீர் கிடைக்கணும், நல்ல சுத்தமான காற்று வேணும் அப்படின்னு எல்லாருமே ஆமான்பாங்க. நல்ல அரசியல் தலைவர் வேணும். ஆமாம், என்ன நல்ல அரசியல் தலைவர் வேணுமா, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு. நல்ல அரசியல் தலைவர்களுக்கு பற்றாக்குறை இருக்குங்கிறது உண்மைதானே, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லையே. சுத்தமான தண்ணீர் கிடைக்கல, சுகாதாரமான காற்று கிடைக்கல, அதெல்லாமே உண்மைதானே. அதை மாதிரி அவர் சொல்றாரு. ஆமாம், அது which is a fact. அதை வந்து கட்டாயமாக வரலாம். எல்லாருமே அப்துல் கலாம் வரைக்கும் இதை சொல்லியிருக்கிறாங்க. நீ வந்து ஏன் யாருமே அரசியல்வாதி சொல்ல, நான் பல இடங்கள்ல கேட்டிருக்கிறேன், நீ என்னவாக விரும்புறேன்னு. அவங்க வந்து இன்ஜினியர்மா டாக்டருமா ஏதோ சொல்லுவாங்கன்னா யாருமே அரசியல் லீடர்னு சொல்றதே மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு அவர்சனோட போச்சு. நம்ம வந்தோமா படிச்சோமா போனோமா சம்பாதிச்சோமான்றோம். நமக்கு எதுக்கு அரசியல்? அரசியல் என்பது ஒரு சாக்கடை, அரசியல் என்பது கெட்டவர்களுடைய இடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கொடுத்துட்டோம். அப்படி இல்லை வாங்கன்றாரு. Which is a right, which is a fact, everyone will accept, everyone already told.
அதான் எல்லாருமே சொல்கிறாங்க, இவரும் அது மாதிரி சொல்கிறாரு. அதை வந்து பெருசுப்படுத்தி பார்க்க தேவையில்லை அப்படிங்கிறது உங்களோட பார்வையாக இருக்கா?
அதில் நீங்கள் சொன்னது, நான் சொன்னது மட்டும்தான் நான் சொன்னது. பெருசுபடுத்தி பார்க்க தேவையில்லை நான் சொன்னேன்னா
இல்லை, இப்போ தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்கள் வேண்டும் அப்படின்னா அப்போ இருக்க தலைவர்கள் நல்ல தலைவர்கள் இல்லையா அப்படிங்கிற பார்வை வருது.
அது அவர்கிட்ட கேட்கணும், கட்டாயம் கேட்கலாம். நீங்கள் நான் என்ன நினைக்கிறேன், தேவை இருந்துகிட்டே இருக்கு. நான் பயன்படுத்தின வார்த்தை என்ன, நல்ல தலைவர்களுக்கான பற்றாக்குறை இருக்கிறது. நல்ல தலைவர்கள் இல்லைன்னு நான் சொல்லலை, நீங்கள் ரிப்பீட் பண்ணி பார்த்துங்க சரிங்களா. நல்ல தலைவர்களுக்கான பற்றாக்குறை இருக்கிறது, நல்ல தலைவர் வரணுன்றாங்க. அப்ப இருக்கிறதெல்லாம் வேண்டாம்னு சொல்றாரா? அவர் பேசுறத பொருட்படுத்த தேவையில்லையா? அதெல்லாம் உங்க வார்த்தை. அவர் பேசுற பொருட்படுத்த தேவையில்லை. நாங்க சொன்னேன், எல்லோரும் ஏற்பார்கள், எல்லோரும் சொல்லி இருக்கிறார்கள் சொல்லி.
அவர் சொல்றாரு இல்லையா, இப்போ படித்த இளைஞர்கள் வரணும். நீங்கள் ஆரம்பத்திலே சொன்னீங்க, படித்த இளைஞர்கள் அப்போ தமிழ்நாட்டு அரசியலில் பற்றாக்குறையாக இருக்கிறாங்க.
படித்த இளைஞர்கள்லாம் டிகிரி முடிச்சவங்க மட்டும் இல்லை. தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு ரேஞ்சுக்கு முன்னாடிலாம் ரொம்ப கம்மியாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 70% பேர் பதவியில் இருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அவங்கள தான் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அமைச்சர்கள்னு பதவி எடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 70% பேர் அட்லீஸ்ட் வந்து டிகிரி ஹோல்டராக இருப்பாங்க. ஸோ படிப்புங்கிறது அந்த படிப்பு இல்லை, என் கணக்கில் அதுவே. அப்போ நீங்கள் கருணாநிதியை படிப்பற்றோன்னு சொல்லுவீங்களா? காமராஜரை படிப்பற்றோன்னு சொல்லுவீங்களா? படிப்புங்கிறது அது இல்லை. அப்போ அவங்க சரியான எம்ஜிஆரோ ஜெயலலிதா சரியான தலைவர் இல்லைன்னு சொல்லுவீங்களா? அது இல்லை. படிப்புங்கிறது நாட்டு மக்களை புரிந்து கொள்வது, அண்டர்ஸ்டாண்டிங் this eco system. அதை நீங்க பண்ண முடியுமான்னு பார்க்கணும். அதுக்கு வந்து ஒரு படித்தவனுக்கு இதெல்லாம் புரியும்னு எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு புரியுங்களா? அவன் ஸ்கூல் போயிருக்கான், காலேஜ் போயிருக்கான், ஸ்பெஷலைசேஷன் எடுத்திருக்கான், இன்ஜினியரிங் முடிச்சிருக்கான், ஒரு ப்ரொஃபஷனாக இருந்திருக்கான், லா முடிச்சிருக்கான். அப்போ இது மாதிரி ஒரு ஸ்பெஷலைஸ்ட் கோர்ஸ் படிச்சு வர்றவனுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா உலகம் புரியும்னு நம்பிக்கை அவசியம் இல்லை.
எல்லா இடத்துலையும் முள்ள மாதிரி இருக்கான், எல்லாத்தையும் முடிச்சு வைக்கிறான். அதுல ஒன்று படிக்காத வந்து எவ்வளோ உத்தமர்கள் 100 பேர் இருக்காங்க, படித்த படுவாய் 100 பேர் இருக்காங்க. அதெல்லாம் மறுக்க முடியாது. ஸோ அது வந்து நம்ம ஜென்ரல் டைம்ல என்னன்னா, நீ எல்லாம் எங்கடா படிச்சேன்னு கேட்போம் திட்டம்போது, உனக்கு இதான் வாத்தியார் சொல்லி கொடுத்தாருன்னு கேட்போம். அப்போ என்னன்னா படிச்சவன் சரியா இருப்பாங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால படித்தவர்களுடைய பார்வை என்னவா இருக்குது, நான் ஏற்கனவே சொன்னேன், நான் படிக்கிறேன், ஒரு வேலைக்கு போயிடுறேன், ஃபாரின் போயிடுறேன், ஆன் சைட்டு போயிடுறேன், அப்படியே செட்டில் ஆயிடும் அப்படின்னு இருக்கும்போது, அப்படி இல்லை, நீங்க ஆக்டிவ் பாலிடிக்ஸ்க்கு வரணும், you should பார்ட்டிசிபேட்டுங்கிறார், which is a very good one.
அது மாணவர்கள் மத்தியில இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா எல்லா 2026ல இவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஓட்டு போடுற இடத்துக்கு வந்துருவாங்க இல்லையா?
ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஓட்டு போடுவாங்க, அண்ணன் சொல்லிட்டாருன்னு ஆஹான்னு வெகுண்டெழுந்து புரட்சி பண்ணிலாம் வரமாட்டாங்க. எனக்கு தந்தி டிவியில ரொம்ப சின்ன வயசுல வந்து திரு seeman பேட்டி கொடுக்கும்போது சொன்னார், என்னுடைய மந்திரி இப்பதான் 8ஆம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கான்னாரு. 8 படிச்சு, 9 படிச்சு, 10 படிச்சு, 12 படிச்சு, காலேஜ் முடிச்சு அவன் வருவான். அவன் வந்து ஏன் இன்னைக்கு அவன் 8ஆம் கிளாஸ் தான் படிச்சுக்கிட்டு இருக்கான், இத்தனோண்டு பையன் தான் இன்னைக்கு அப்படின்றார். அப்ப இது விதைக்கிறது. திரு விஜய் விதைக்கிறார், சொந்த காசுல விதைக்கிறார். அவர் ஏற்கனவே போட்டு கொடுத்து வைரத்தோடு, வைரக்கம்மல், மோதிரம் எல்லாம் போட்டு ஏற்கனவே ஒரு செட்டு கொடுத்து இப்போ புறம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் 1 2 3 புறம் கொடுத்து 10th கொடுத்து +2 கொடுத்து he is investing a huge money. இது மெட்டீரியலைஸ் ஆகுமான்னு அது தனி கதை, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. மெட்டீரியலைஸ் ஆகாதுன்னு சொல்லலை, மெட்டீரியலைஸ் ஆகும்னா அது தனி கதை, அதுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு உதாரணம் பல முறை சொல்லியிருக்கேன். திமுக இல்லத்தரசிகளுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குறது. திமுக அரசு, திமுக இல்ல தமிழக அரசு 1000 ரூபாய் கொடுக்குது. இன்னைக்கு தேதிக்கு 1,15,00,000 பெண்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. 1,15,00,000 பேர். அப்ப 1150 கோடி ரூபாய் மாசம். இந்த 1,15,00,000 பேர் ஓட்டு போட்டிருப்பாங்களான்னு நீங்க சொல்லுங்க. சும்மா ஆமா இல்லை சொல்லுங்க.
இல்ல, வாய்ப்பு இல்லை.
அவ்வளவுதான் பாயிண்ட். மாசம் மாசம் உங்களால் 1000 ரூபாய் பலன் பெறுகிறவர்களே ஓட்டு போடுறதை யோசிக்கிறாங்க. அப்ப காசு கொடுத்தா ஓட்டு விழுந்துருங்கிற உத்தரவாதம் கிடையாது. காசு வாங்கிட்டு மாத்தி ஓடுற பழகு தெளிவு வந்துருச்சு. நீங்க தங்க கம்மல் கொடுத்தீங்க, வைர மோதிரம் கொடுத்தீங்க, நீங்க அரசியலுக்கு வாங்கன்னு சொன்னீங்கிறனால உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்ல முடியாது. அது வேற ப்ராசஸ், அது வேற. ஓட்டுங்கிறதே மொத்தமா வேற. அங்க ஜாதி, மதம், பணம், இனம், எதிர்கேண்டேட்டுன்னு என்னென்னமோ இருக்கு. அது ஒரு பெரிய கதம்ப சாதம். அது வந்து படக்குன்னு இப்படி போட்டு வச்சு அது பால் தயிர் மோர் கிடையாது.
அதான் அப்போ ஊக்கத்தொகை கொடுக்கறதுனால கண்டிப்பா 2026ல விஜய்க்கு வாக்களிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம இப்பயே சொல்லிட முடியாது.
இதனால சொல்லுவா அப்படி வரணும்னு சொல்ல முடியாது. அவருக்கு வாக்களிக்கலாம், வாக்களிக்காம போகலாம், அது வேற சப்ஜெக்ட்.
இல்ல, அது ஒரு நல்ல இனிஷியேட்டிவா நீங்க பாக்குறீங்களா? இப்ப விஜய் எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முடிவுங்கிறது
ரொம்ப நல்ல இனிஷியேட்டிவ். ஒவ்வொரு நடிகர்களும் செய்யணும், ஒவ்வொரு பணக்காரர்களும் செய்யணும், கையில காசு வச்சிருக்க எல்லாருமே செய்யணும். படித்த பிள்ளைகளை ஊக்கம் கொடுக்கணுங்கிறது எல்லாருமே உற்சாகம் கொடுக்கும்ல. இப்போ அந்த 3 மார்க் வாங்குறவங்களுக்கு கொடுக்குறாங்க, தொகுதி வாரியாக கொடுக்குறாரு, சரிங்களா? இப்போ நம்ம ஊரில் டிஸ்ட்ரிக்ட் வாரியாக கொடுப்பாங்க, ஒரு தொகுதி வாரி. அப்போ 234 தொகுதியில் 3 பேர் இன்ட்டு 3, சரிங்களா? 3 பேர் இன்ட்டு 2, 10த்துக்கு +2க்கு, அப்புறம் வந்து தொகுதி வாரி, அப்புறம் ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட். அப்போ இந்த 1000 குடும்பங்களுக்கு எவ்வளோ பெரிய நிம்மதி. அவங்க அப்பா அம்மாலாம் விஜய் ஃபங்க்ஷனுக்கு போகிறான், என் பிள்ளை விஜய் ஃபங்க்ஷனுக்கு போகிறான் சொல்லுவாங்களே, ஊரில் சொல்லிட்டு தானே கிளம்பியிருப்பாங்க. அப்போ அது பெரிய குஷி, பெரிய ஆனந்தம். அவர் கையால் வாங்க, அவர் அத்தனை பேருக்கும் கையால் கொடுக்குறாரு.
சரிங்களா? அவர் வந்து கொடுத்துட்டு ரெண்டு பேர் கொடுத்துட்டு அவர் கிளம்பி போல, அத்தனை பேருக்கு உட்கார்ந்து கொடுக்குறாரு. அப்போ எல்லாருக்கும் ஒரு போட்டோ கிடைச்சிருது வீட்டில் மாட்டுறது. எவ்வளவு பெரிய குஷி! அது நல்ல இனிஷியேட்டிவ். அதை நான் விஜய் மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களும் எல்லா பணக்காரர்களும் எல்லா அரசு யார் யாரெல்லாம் கையில தேவை போக மீதி பணம் வச்சிருக்கிறாங்களோ அவங்க பூராமே இது மாதிரி செய்யலாம்.
ஓகே, பேசும்போது இன்னொரு விஷயம், அந்த போதைப் பொருளை பற்றியும் அவர் பேசுறார். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுங்க, யார் வந்து அந்த தவறான வழியில செல்றாங்களோ அவங்களோட கொஞ்சம் விலகிருங்க அப்படிங்கிற வரைக்கும் அவர் மாணவர்கள்ட்ட பேசும்போது சொல்றார். இப்போ நடந்திருக்கக்கூடிய அந்த போதைப் பொருள் பற்றியும் அதுல பேசியிருக்காரு.
இது வந்து ஒரு வழக்கமான ஒரு ஆறுதலான விஷயம். அதுல கவனிக்க வேண்டிய விஷயம் அடுத்த வரிகள். தமிழ்நாட்டில் போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு உடனே அவருக்கு அடுத்த கவலை வந்துருது. இது சொன்னார்னா இது வந்து சரி நல்ல விஷயம், ஒரு கவலை. அடுத்த வரி கவலை, ஆட்சியாளர்கள் தவறு செய்து விட்டார்கள் என்று சொல்ல நான் வரல அப்படின்ற. என்னன்னு சொல்லுங்க, அது போதை முளைச்சிருச்சான்னு சொல்லுங்க, போதை முளைச்சிருச்சான்னு சொல்லுங்க, போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருச்சுன்னு சொல்றார். அந்த பக்கம் போகக்கூடாதுன்றார். உங்க நண்பர்கள் செலக்ட் பண்ணிக்கங்கன்றார். அது வந்து நல்ல அட்வைஸ். அப்போ போதை கலாச்சாரம் அதிகரிச்சிருச்சுல, அப்போ எதனால அதிகரிச்சுன்னு சொல்லணும்ல. அப்ப ஆட்சியாளர்கள் தவறு செய்து விட்டார்கள், தவற விட்டு விட்டார்கள் என்று சொல்ல வரவில்லை அப்படின்றார். அதுக்கடுத்து வரி சொல்றார், அதற்கான மேடை இது இல்லை. அது ரொம்ப அப்ரோப்ரியேட். அப்படிங்கிற அந்த டாபிக்கே பேசிருக்க வேண்டாமே. நல்லா படிங்க, முன்னேறுங்க, அப்பா அம்மாவை பாருங்க, ஊர்ப்புற வழியை பாருங்க, நல்லா படி. நான் ஏற்கனவே சொன்ன அரசியல் வாங்க, போதை கலாச்சாரம் அதிகரிச்சுன்னு சொல்றீங்க. அதுவும் சொல்லாமலும் சொல்லலாம். இந்த வயசுல உங்களுக்கு காதல் வரும், இந்த வயசுல உங்களுக்கு போதை பழக்கம் வரும், இந்த வயசுல கெட்ட சவாசம் வரும், அந்த பக்கம் போதை அங்கே நிப்பாட்டலாம்ல. தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகரித்து விட்டதுன்னு சொல்றீங்க, அது ஜெனரல் ஸ்டேட்மெண்ட், புரியுங்களா? வெறும் அட்வைஸ் கிடையாது, இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது வந்து அட்வைஸ், நீ அந்த பக்கம் போகாத அப்படிங்கிற அட்வைஸ். இப்போ நீ அந்த பக்கம் போகாங்கிற அப்பா அம்மாவும் சொல்லுவாங்க. அவங்க யாரும் வந்து திமுக ஆட்சியில் நடந்துருச்சு, அப்பா வந்து குழந்தைய வந்து அட்வைஸ் பண்றாரு, சார் காலேஜ் போறான், மெட்ராஸுக்கு வேலைக்கு படிக்க போறான் பையன். அப்போ வீட்டில் சொல்லுவான், டேய் கண்டவங்க கூட சேராரா, ஒழுங்கா இருக்கடா, நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடுறா, டயத்துக்கு சாப்பிட்றா சொல்லுவாங்கல்ல, அது சொல்லிடலாம். டேய் மெட்ராஸ் வந்து இப்படிப்பட்ட ஊர்ரா, டேய் டிஎம்கே வந்துட்டாங்கடா, டேய் ஏடிஎம் அப்படி சொல்ல மாட்டாங்கல்ல. அப்போ you are making a statement that போதைப் பொருள் அதிகரித்து விட்டது. Then you no, I am not here to talk about that.
இல்ல, அப்ப போதைப் பொருள் பத்தி விஜய் இந்த நிகழ்ச்சியில பேசிக்கவே கூடாதா?
அதான் நான் ஏன் சொல்றேன், நான் பாருங்க, நீங்க எத்தனை ஆயிரம் முறை கேட்டாலும் அவர் இதை பேசிடக்கூடாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன். யார் என்ன பேசணும்னு சொல்றதுக்கா நான் வரல. அந்த பேசுனதுல என்ன
இல்ல, பேசிட்டு பாதியோடு நிப்பாட்டிட்டார் அப்படின்னா அப்போ அதை ஒண்ணு பேசிட்டு கூடாது, இல்ல இன்னும் முழுசா பேசியிருக்கணும். அந்த ரெண்டு தானே வருது.
அதெல்லாம் சங்கர் சர்மா முடிவு பண்ணிக்கங்க. You have the right, you have the channel, you have the viewers. உங்களுக்கு நான் ஏன் சொல்ல வரேன், நான் ஒரு ஓரமாக உட்காந்துட்டு இருக்கிறேன். நான் அவர் பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நான் பைத்தியக்காரன் கிடையாது. இவர் இதை பேசணும்னு சொல்றதுக்கு நான் பைத்தியக்காரன் கிடையாது. நான் ஜஸ்ட் டீகோட் பண்றேன். அவர் என்ன பேசினாருன்னு டீகோட் பண்றேன். முதல்ல வந்து அதிகரிச்சிருச்சுன்னு சொல்றாரு, அது ஒரு ஸ்டேட்மெண்ட். அதற்கப்புறம் நான் கவர்மெண்ட்டை குற்றம் சாட்ட வரல அப்படின்றார். அப்புறம் எதுக்கு சொன்னீங்கன்னு யோசிக்கிறேன்.
மூணாவது பாயிண்ட், நீங்க அந்த பக்கம் அது கரெக்ட், நீங்க அந்த பக்கம் போகாதீங்க. அது எல்லா பெரிய மக்களும் சொல்ல வேண்டிய விஷயம்ன்ற. எங்க அப்பா சொல்லுவாரு, உங்க அப்பா சொல்லுவாரு, என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லுவேன், உங்க பிள்ளைகளுக்கு நீங்க, அது கரெக்டான ஸ்டேட்மெண்ட். இந்த மூணு வரியில உள்ள முரணை நான் சுட்டி காட்டுறேன். அவர் பேசியிருக்கூடாது நான் ஏன் சொல்ல முடியாது, அது நீங்க சொல்லுங்க பெருமக்கள்.
இல்லை, இப்போ முதல் வரியில் அப்படி சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வரி அவர் சொல்லணும்னு நினைக்கும் போது ஒருவேளை அந்த கோட்டு படம்லாம் ஞாபகம் வந்து அப்படி
அதெல்லாம் எனக்கு மனசை படிக்கிற அளவுக்கு நான் எக்ஸ்ரே வச்சிருக்கேனா, ஸ்கேன் வச்சிருக்கேனா, எம்ஆர்ஐ வச்சிருக்கேனா, எனக்கு நான் பேசுனதுக்கு நீங்க எதை வெளியே போடுறீங்களோ, உங்க மெனு கார்டில் என்ன இருக்குதோ அதை நான் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு சொல்லுவேன். நீங்க சமையல் ரூம்ல என்ன வச்சிருக்கீங்க நல்லா இல்லை நல்லா சொன்னா வந்து என்ன நான் அந்த ஜோசியம் பார்க்குறேன், எனக்கு தெரியாது. எனக்கு நீங்க டேபிள்ல வச்சது நல்லா இருக்கு சார், சாப்பிட்டேன் சூப்பரா இருக்குன்னு நான் சொல்லுவேன். நீங்க அங்க சமையல் ரூம்ல வச்சிருக்க எனக்கு எப்படி சொல்ல முடியும் நான் நல்லா இருக்கேன்? அவர் மனசுல எப்படி நினைச்சிருப்பார். அதெல்லாம் அந்த கதைக்கெல்லாம் நான் வரவே இல்லை.
அதே மாதிரி பேசும்போது ஒரு உறுதிமொழியை ஏற்க சொல்றார், சே நோ டு ட்ரக். இந்த உறுதிமொழி குறித்து உங்க பார்வை?
நல்ல விஷயம், செய்ய வேண்டிய விஷயம், செய்ய வேண்டிய விஷயம். அது வந்து இதெல்லாம் நல்லா புரிஞ்சுங்க. நீங்க வந்து ஏதாவது தமிழில் கிடைக்குமான்னு ஆசைப்படுறீங்க, புரியுங்களா? நான் எனக்கு அதில் வந்து தயக்கம் இல்லை, நான் உங்களுக்கு 100 தமிழில் கொடுக்குறேன். அரசியல் தலைவராக இந்த முயற்சியாளர் வெற்றியை தேடி தருமான்னு அதை சொல்ல முடியாது, உத்தரவாதம் கிடையாது. அதற்கும் இதற்கும் இது இல்லாமலே வெற்றி தேடி தர முடியும். seeman 8.5% ஓட்டு வாங்கி வச்சிருக்காரு. அவர் எந்த மாணவர்களுக்கு கொடுத்தாரு உங்களுக்கு சரிங்களா? பாமக 5% ஓட்டு வச்சிருக்கு, என்ன எந்த மாணவர்களுக்கு கொடுத்துச்சு? அதற்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை, சரிங்களா? லேப்டாப் சைக்கிள் டிஎம்கே ஏடிஎம்கே கொடுத்தாங்க, டிஎம்கே ஜெயிச்சிருக்கு, உங்களுக்கு புரியுங்களா? லேப்டாப் சைக்கிள் இவங்க நிறுத்திட்டாங்க. ஸோ நான் கொடுத்தா ஓட்டு போட மாட்டாங்க, கொடுக்காட்டி ஓட்டு போடாங்கன்னு சொல்ல, நீங்க அப்படி அங்க போகாதீங்க, சரிங்களா? இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை, அவ்வளவுதான். ஆனா இவர் செஞ்சிருக்கிறாருன்னா அது ரொம்ப அற்புதமான விஷயம்ன்ற, செய்ய வேண்டிய விஷயம். ஒவ்வொரு பொறுப்புள்ள குடிமகனும் தேவைக்கு அதிகமாக 100 ரூபாய் வச்சிருந்தா இது போல ஏதாவது செய்யணும், இதுதான் செய்யணுங்கிற. அதே 10th பிள்ளைகளுக்கு அதே பிளஸ் கொடுக்கணுங்கிற விஷயம் இல்லை, ஏதோ ஒன்று செய்யணும். என்ஜிஓ ஒர்க் பண்ணணும், ஏழை கொடுக்கணும், சாப்பாடுலாம் கொடுக்கணும், வேலை வாய்ப்பு கொடுக்கணும், லோன் கொடுக்கணும், ஏதோ ஒன்று செய்யணும். அது வந்து மிஞ்சி இருக்கிறதை மற்றவர்கள் கொடுப்பது. இங்கிருந்தா வந்து திரு கமல்ஹாசன் அடிக்கடி சொல்வார், நான் வந்து சினிமாவா எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், திரும்ப திரும்ப சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்ன கேட்குறாங்க, ஏன் தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கிற, ஒரு கல்யாணம் மண்டபம் கட்டி செட்டில் வேண்டியதானே. நான் இங்கேருந்து தானே எடுத்தேன், இங்கே தானே போடுவேன், எனக்கு அதானே தெரியும். நீங்க விவசாயிட்ட என்னைக்கா கேட்டிருக்கீங்களா, என்னப்பா விவசாயத்துல உனக்கு 10 லட்சம் வந்துச்சு, திரும்ப தூக்கி விவசாயத்திலே போற நேரம் கேட்டிருக்கீங்களா? ஹோட்டல் ஆரம்பிச்சோட அடையாளம் உங்களை கேட்டிருக்கீங்களா, என்னப்பா ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சா எதுப்பா 10 பிரான்ச்? ஹோட்டல் ஆரம்பிச்சா தொழில் ஹோட்டல்ல தான் காசு போட்டுட்டே இருப்பாரு. அதை மாதிரி நான் சினிமாலேயே போடுறேன் அப்படின்றார். அப்ப தேவைக்கு அதிகமா ஒரு 100 ரூபா இருந்துச்சுன்னா திரு விஜய் போல எல்லாருமே செய்யணும்ன்ற, அதை எல்லா துறையில இருக்கணும் செய்யணுன்ற. சே நோ டு ட்ரக்னு அவர் வந்து வாக்குறுதி வாங்கினது சூப்பர் விஷயம்ன்ற. இதற்கும் ஓட்டுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்றேன். அவர் ஒரு ட்ராக் எடுக்கிறார், இது ஒர்க் ஆகும் நினைக்கிறார். அவர் ஏன் 10th plus 2 பிள்ளைகள் வச்சுக்கணும், அதே நான் திரு seeman சொன்னது தான் நீங்க சொன்ன அதே 26ல இவங்கள பாதி பேருக்கு ஓட்டு வந்துடும், சரிங்களா? இவன் +2 படிச்சுக்கிட்டு இருப்பான், அவன் +2 படிச்சவன் ஓட்டு லிஸ்ட் வந்துருவான், சரிங்களா? அப்போ வந்து அது வரும். நரேந்திர மோடி என்ன செய்றாரு, இது வந்து புதுசு கிடையாது. பரீட்சா பே சர்ச்சா என்னது, விஜய் ஏதோ கண்டுபிடிச்சு வைக்கல, அவர் 7 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. பரீட்சா பே சர்ச்சா என்னது, நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாணவர்களை ஆன்லைன்ல இந்தியா முழுக்க இவர் ஒரு 1000 பேரை கூட்டு வச்சுட்டு இருக்காரு. அவர் கோடி பேர் முன்னாடி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு, கேள்விக்கு பதில் சொல்றாரு, பதில் சொல்றாரு, எல்லாம் இதே பேசிட்டு இருக்காரு.
அது என்னது? நாளைக்கு நம்ம ஓட்டு. நான் சொன்னேனே seeman 8ஆம் கிளாஸ், நாளைக்கு நம்ம ஓட்டு எல்லாம் அங்கதான் போடுறாங்க. அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. முதல் வருஷம் பரீட்சா சர்ச்சை அட்டன் பண்ண எல்லாரும் மோடிக்கு ஓட்டு போட்டுருந்தா 400 சீட் அடிச்சிருப்பாங்கல்ல. அவன் வர்றான், நல்ல விஷயம் பேசினார், ஒரு பிரைம் மினிஸ்டர் படிக்கிற பற்றி சூப்பர் விஷயம் பேசினார். பிள்ளைகளை கம்பல் பண்ணாதீங்க, ப்ரெஷர் பண்ணாதீங்க, கம்பேர் பண்ணாதீங்க, அடுத்தவங்க எல்லாம் சூப்பர் மேட்டர் சூப்பர் கைதட்டினா கேள்வி கேட்டால் பதில் சொன்னாங்க. உடனே எல்லாரும் ஓட்டு போடணும்னு நினைக்கக்கூடாது. அது வேற கம்பார்ட்மெண்ட், இது வேற கம்பார்ட்மெண்ட்.
ஓகே, 2023லையும் 2024 தொடர்ந்து வந்து அந்த மாணவர்களுக்கு அந்த ஊக்கத்தொகை கொடுத்துட்டே இருக்கார். அப்போ வந்து கட்சி தொடங்கல, இப்போ கட்சிக்கான அந்த பேர் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. அந்த கிளாரிட்டி ஆஃப் ஸ்பீச் அதை எப்படி பார்க்குறீங்க? கடந்த ஆண்டு இந்த ஆண்டு போன முறை வந்து பெரியார் அம்பேத்கரை படிங்கன்னு சொன்னார், இந்த முறை போதைப் பொருள்களை பற்றி
போன முறையும் கிளாரிட்டியில் ஒன்றும் எல்லாமே ஜென்ரிக் ஸ்டேட்மெண்ட் தானே. அம்பேத்கரை படிக்கக்கூடாதுன்னு யார் சொல்லுவா? பெரியாரை தெரிஞ்சுக்கூடாதுன்னு யார் சொல்லுவா? உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கல நீங்க தெரிஞ்சுக்கணும்ல. நீங்க பெரியாரை படிச்சா பெரியாரை ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு கீதை தரவா தெரியுமா? தெரியாது. ஆசிரியர் வீரமணிக்கு தரவா தெரியும். அவர் என்ன கீதையை ஃபாலோ பண்றவரா? அண்ணன் சுபவிக்கு தலைகீழா தெரியும். மனுசுமிருதியில ஒரு ஸ்லோகம் கொடுப்பாங்களே திடீர்னு, உங்களுக்கு தெரியுமா அது? எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சது? அப்ப நீங்க ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் இல்லை, தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ பெரியாரோ அம்பேத்கரோ அண்ணாவோ நீ காமராஜரோ நீங்க எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும், அது தப்பே கிடையாது. இது எல்லாமே ஜெனரிக் ஸ்டேட்மெண்ட் சார். அதற்கு அது எல்லாம் அப்பயே கிளாரிட்டி இருந்துச்சு, இப்பயும் கிளாரிட்டி. இப்போ கிளாரிட்டியில் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. அவர் எதுவும் கன்ஃபியூஸ் ஆயிட்டார், அன்னைக்கு கன்ஃபியூஸ் ஆயிட்டார், இன்னைக்கு ரெண்டுமே சொல்ல. நான் திரும்ப ஓட்டு கொடுக்குமான்னா இது வேறன்னு சொல்ல வர்றேன். அவர் சூப்பரா பேசினாரு, பியூட்டிஃபுல்லா பேசினாரு, ஒரு பொறுப்பான ஆளா பேசினாரு, ஒரு அண்ணனா பேசினாரு, எந்த குறையும் இல்லை. அது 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 நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? அவர் ஏதாவது சுமாரா பேசுறாருன்னு நான் சொல்ல எதிர்பார்க்குறீங்களா?
இல்லை. இப்போ அரசியல்ல அவர் களத்துக்கு வந்து வந்துட்டார். அவருடைய அந்த கன்னி பேச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பேச்சு கூட உங்களுக்கு கண்ணில் தெரியலையா?
நீங்க கண்டிப்பா கொடுத்துக்க நான் சொல்லுங்க. அவர் ஏற்கனவே நடத்திட்டு இருக்கிற ஃபங்க்ஷன் கண்டினியூஸா நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. அது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நடந்துகிட்டு இருக்கு, இப்பயும் நடந்துகிட்டே இருக்கு. அது ஒரு கண்டினியூட்டி. இது கன்னி பேச்சு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை எனக்கு. அது நீங்க
இல்லை, இப்போ அரசியல்ல அவர் வந்துட்டாரு. வந்த பின்பாக தொடர்ந்து இந்த மாதிரி சமுதாயம் சார்ந்திருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து அவர் பதிவு பண்றார் அப்படிங்கும் போது
சார் அவரே சொன்னார்ல சார், அதற்கான மேடை இது இல்லைன்னு. பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டார்ல சார். பொலிட்டிக்கல் அங்க கொடுத்தா நீங்க இன்னும் எதிர்ப்பு ஆயிரும்ல.
இல்லை, ஒருவேளை படத்தெல்லாம் நடிக்கிறனால இப்போதைக்கு நம்ம வந்து எதுவும் பேச வேண்டாம் அப்படிங்கறதுக்காக கூட அப்படி இருக்காரா? ஒருவேளை அப்படி தோணுதா உங்களுக்கு?
அவருக்கு ஒரு பாதை இன்னும் ஃபிக்ஸ் பண்ணப்படலை. அவர் நம்ம ஒரு அரசியலுக்கு போகணும்னு முடிவு பண்ணியிருக்கிறார். அவர் கட்டாயமா தமிழக அரசையும் பாஜக அரசையும் எதிர்ப்பார். புரியுங்களா? 26ல அவருக்கு வந்து தேர்தல் நிக்க போறாரு. ஒன்னும் நமக்கு இலக்கு 26ன்னு சொல்லிட்டாங்களா, விக்கிரவாண்டி நிக்கலன்னு சொல்லு. அப்ப 26ல வந்து யார் என்ன கேட்பாரு? திமுக ஆட்சியை மீண்டும் கொண்டு வரும்னு சொல்லுவாரா?
இல்லை, சொல்ல மாட்டார்.
அதிமுக ஆட்சியை கொண்டு வரும்னு சொல்லுவாரா? பாஜக ஆட்சியை கொண்டு வரும்னு சொல்ல போறார். இந்த மூணு சொல்ல போறது இல்லை. அப்ப இந்த மூணு பேரையும் ஆதரிக்க போறது இல்லை. சரிங்களா? அதுல ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனா யார் கூட சேரணும், என்ன சொல்லணும், என்ன நம்முடைய மோட்டவா வைக்கணும். ஏடிஎம்கே டிஎம்கே வேண்டாம்னு சொல்றதுக்கு ஆல்ரெடி 4 பேர் இருக்கிறாங்க. பிஜேபி வேண்டாம்னு சொல்றதுக்கு ஆல்ரெடி 4 பேர் இருக்கிறாங்க. அப்ப நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அப்ப அந்த இடத்தை அவர் வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்கிறார். அதனால ஸ்டேபிளா இருக்கிறார், ஸ்டடியா இருக்கார், அமைதியா இருக்கார். அவர் சொன்னது போல இந்த இடத்தை அவர் வந்து அரசியலுக்கு பயன்படுத்தி இருந்தாருன்னா எதிர்ப்பு வந்திருக்கும். அதனால முதல்ல ஒரு வரி விட்டோடனே அவருக்கு வந்து கவனம் வருது. ஆஹா, பசங்க மத்தியில் எவனாவது பஞ்சாயத்துக்கு வந்துருவான், சங்கர் சர்மா 4 கேள்வி கேட்பாரு, அந்த டென்ஷன்ல பாண்டு ஏதாவது சொல்லிடுவாருன்னு சொல்லிட்டு அதற்கான மேடை அது இல்லைன்னு அடுத்த வார வரியை சரி தெளிவு பண்ணிடுறாரு.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ தொடர்ந்து விஜயனுடைய நடவடிக்கைகளை seeman அவர்கள் ஆதரவு தெரிவிச்சுட்டே இருக்கிறாரு.
யார் எதிர்த்தா சொல்லுங்க? seeman ஆதரிக்கிறார்ல, யார் எதிர்த்தா சொல்லுங்க? அண்ணாமலை ஆதரிக்கிறாரு. இபிஎஸ் எதிர்த்து ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? ஸ்டாலின் எதிர்த்து ஏதாவது சொல்லியிருக்காரா? அண்ணன் RS Bharathi பேட்டி கொடுத்தே இருப்பார், ஏதாவது எதிர்த்து சொல்லியிருக்காரா? ஜெயக்குமார் எப்பி கேட்டாலும் பதில் சொல்வார், ஏதாவது எதிர்த்திருக்காரா? யாருங்க அதை விஜய் சொன்னாரா? யாருமே அவர் நிலைப்பாடு என்ன தெரியாம எப்படிங்க எதிர்ப்பாங்க? எல்லாருமே ஆதரிப்பாங்க. விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஓடுது. seeman வந்து விஜயோட ஒரு அலையன்ஸே போடலாங்கிற திட்டத்தில் இருக்காரு. யார் தலைமைங்கிறத அவங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
இல்லை, விஜயை ரொம்ப அதிகமா நம்புறாரோ seeman அவர்கள்?
ஒரு கொழுக்கொம்பு கிடைச்சா நல்லது தானே, ஒரு கிரிப்பு கிடைச்சா நல்லது தானே. இவருடைய குரோத் வந்து கிளீனா போயிட்டு இருக்கு. இன்னொரு சைட்ல இருந்து ஒருத்தர் வந்தா நல்லது தானே. அப்படிதான் அந்த கட்சி யோசிக்கும். ஒரு கட்சி அப்படிதான் யோசிக்கும். விஜய் மட்டும் இல்ல, வேற கட்சிகள்ல இருந்தே அவர்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். வேற கட்சிகள் பேசாட்டாலும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கக்கூடிய கட்சிகள்னு எனக்கு தெரியும். அப்ப அவ எல்லாருமே ஒரு டோரை ஓபன் பண்ணி வைப்பாங்கல்ல, எல்லாருமே கதவை மூடிட்டு உட்கார்ந்துருக்கா தொழில் பண்றாங்க, எல்லாருமே ஓபன் பண்ணி வைப்பாங்க. அதனால இப்ப யாருமே ஆயுதத்தை எடுக்க மாட்டாங்கன்னு சொல்ல வர. யாருமே விஜய் யாருங்க போதை ஒழிப்பு பத்தி பேசுறது சொல்ல மாட்டாங்க. நீங்க டிஎம்கே காரங்கிட்ட போய் கேளுங்க, சார் என்னங்க போதைப் பொருள் அதிகமாயிருச்சுன்னு சொல்லிட்டாரு அப்படின்னா, அங்க அங்க திமுக அரசு நடவடிக்கை எடுக்குதுல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பதிலுக்கு வந்து பேச மாட்டாங்க. ஏன்னா அவர் இன்னும் ஆயுதத்தை எடுக்கல, அப்ப நம்ம எதுக்கு ஆயுதத்தை எடுக்கணும்? அவர் கிளீனா 2026 திமுக எதிராக தான் அரசியல் பண்ணி ஆகணும். அதுக்கே பண்ண மாட்டாரே. உங்களுக்கு புரியுதா? 24 முடிய போகுது, இன்னும் 6 மாசம் தான் இருக்கு, ரைட்? இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு இந்த பங்கு கரெக்டா பார்த்தா. இன்னும் அதுக்கு அவர் இன்னும் முடிவு பண்ணல, அவர் இன்னும் பாதையை ரெடி பண்ணல. அப்ப நீங்க வந்து இப்படி போவாரா அப்படி போவாரா அப்படி போவாரா, அவர் எங்க போறாரு முடிவு பண்ணுவோம், அப்புறம் எந்த ரூட்ல போறாருன்னு பார்ப்போம்.
முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல்ல விஜய் இருக்கார் இன்றைய சூழல்ல அப்படிங்கும்போது seeman அவர்கள் முந்தி கொண்டு ஆதரவு தெரிவிப்பது தொடர்ந்து தெரிவிச்சுட்டே இருக்காரு. அதுக்கு அப்போ ஏதோ ஒரு மெசேஜை வந்து விஜய்க்கு கொடுக்க தோன்றாரு.
இதெல்லாம் உங்களுடைய வார்த்தைகள். நான் ஒரு முடிவெடுக்க முடியாம திணறி இருக்காரு நான் சொல்ல, அவர் தன்னுடைய களத்தை தயார் பண்ணிட்டு இருக்கிறார் நான் சொல்றேன். He is preparing himself சொல்லியிருக்கேன். அவர் இன்னும் ஆயுதத்தை எடுக்கலைன்னா அவர்கிட்ட ஆயுதம் இல்லைன்னு சொல்ல, ஆயுதத்தை எடுக்கலைன்னு சொன்னேன், அவர்கிட்ட ஆயுதம் இல்லைன்னு சொல்ல. நல்லா நீங்க நான் பேசுற வார்த்தையில நீங்க கவனிச்சுக்கணும், சரிங்களா? திரு seeman திரு விஜய் ஏற்கனவே பேசிட்டு இருக்கிறாங்க. முந்திரி குட்டு முந்திரி கொட்டு அதெல்லாம் கிடையாது. They are in very good talks. Alliance அமையுமாலாம் தெரியாது. எலெக்ஷனுக்கு முத நாள் கூட முறிகிற அலையன்ஸை நம்ம 100 பார்த்துருக்கோம். அதனால வந்து அது அமையுமாலாம் பார்க்கணும். ஆனா ரெண்டு பேரும் வெரி குட் டேர்ம்ஸ்ல இருக்காங்க, வெரி குட் டாக்ஸ்ல இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே பரஸ்பர மரியாதை இருக்குது. அது என்னவா முடியுதுங்கிறத நம்ம பார்க்கணும்.
அதான் இப்போ இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு seeman. நேற்றைய அதிமுக உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா சொல்றாரு. 3 நிர்வாகிகள் 4 நிர்வாகிகளை வந்து அந்த போராட்டத்திலேயே போய் பார்ட்டிசிபேட் பண்ணி கலந்துட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 4 பேர் போயிட்டு வராங்க.
ஒரு ராஜதந்திரம் தான். இப்போ வந்து விக்கிரவாண்டி தேர்தல் இடைத்தேர்தலில் 3 கட்சி போட்டியிடுது. திமுக அண்டு அண்டு பாமக அண்டு நாம் தமிழர் 3 போட்டியிடுது. திமுக எப்படி ஜெயிக்க போகுது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ என்ன கேள்வி வருதுன்னா, பாமக எவ்வளோ ஓட்டு வாங்குது, நாம் தமிழர் எவ்வளோ ஓட்டு வாங்குது, ஒரு கேள்வி வந்து ஒரு பேச்சுக்கு. இப்போ அது போக இந்த ஏடிஎம்கே அலையன்ஸோட ஓட்டு யாருக்கு போகுது, சரிங்களா? தேமுதிகவும் அதிமுக. இப்போ தேமுதிக அதிமுக ஓட்டு திமுகவுக்கு போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அது அதிமுகவுக்கே சங்கடம், சரிங்களா? பாமகவுக்கு போயிருச்சுன்னா நம்பர் 2 கட்சி பெரிய கட்சின்னு வந்துருவாங்க. பாஜக அலையன்ஸ் வந்து பேர் வாங்கிடும், பாத்தீங்களா நாங்க தான் சொன்னோம்ல ஏடிஎம்கே சீன்லேயே கிடையாது நாங்க தான் சொல்லுவாங்க. நாம் தமிழருக்கு போயிருச்சு வச்சுக்கோங்க, இவங்க 2 பேருக்குமே சங்கடம். நாம் தமிழருக்கு லாபம். நாம் தமிழருக்கு போறதுனால ஏடிஎம்கேக்கு எதுவும் நட்டம் கிடையாது, புரியுங்களா? அப்ப இவர் வந்து ஒரு தூண்டில் போடுறாரு, நீ எதுக்கு வீணா ஒரு ஓட்டத்துக்கு போட போற, எப்படியும் டிஎம்கே ஜெயிக்க போகுது, பாமக உனக்கு உடன்பாடு கிடையாது, எனக்கு போட்டு வீணா போற போட்டு எனக்கு போட்டு போ அப்படிங்கிறது தான். எனக்கு போட்ட நான் வந்து வாங்கிட்டு போறேன். நான் விக்கிரவாண்டி தேர்தலில் அவர் வந்து 2ஆம் இடம் பிடிச்சிடறாருன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு. அப்போ வந்து நீங்க 4 பேட்டி எடுப்பீங்க, ஆனா அதனால நம்பர் 2 கட்சியா மாறிடாது, புரியுங்களா? உடனே அன்னைக்கு பூரா தம்னைல் தான், அன்னைக்கு பூரா அடி நம்பர் 2 அண்ணன் பேட்டி கொடுத்து பிரஸ் மீட் கொடுத்து நான் தான் சொன்னேன்டா தம்பி அப்படின்னு நான் சொல்லு. நம்பர் 2 கட்சி கிடையாது, சரிங்களா? அவர் அதான் சொல்றாரு, ஒரு தேர்தலில் எந்த மாற்றம் வரப்போறல, எனக்கு ஓட்டு போடுங்கன்றார். அதனால அவர் வந்து விக்கிரவாண்டி பிரச்சாரத்திலேயே அதிமுக தொண்டர்கள் எனக்கு வாக்களிக்கணும் ஓப்பனா கேட்கிறார், ஓப்பனா பேசுறாரு. இவங்களுடைய பிரச்சாரத்துக்கு இவங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறாரு. இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. ஏடிஎம்கே நிலைப்பாட்டுக்கும் அவருக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு கேளு. அவர் ஏடிஎம்கே என்னெல்லாம் ஐயா எடப்பாடி பழனிசாமின்னு முத வார்த்தை சொல்லிட்டு ரெண்டாவது வார்த்தை திட்டுவார், சரிங்களா? அவர் என்ன திட்டாம இருக்காருன்னு கேளுங்க.
இல்லை, நான் 2009, 11, 14 காலகட்டங்களில் அதிமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், அதிமுக கூட்டணிக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக வந்து எனக்கு ஆதரவு தெரிவிக்கணும், கண்டிப்பாக தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சார மேடையில் அவர் பேசுகிறார்.
இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்னார், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் சொன்னார். சரி, ஓட்டு போடுவாங்களா? ஒத்துக்கிடுவாங்களா? ஏற்பாங்களா? அது வந்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும்போது அவங்களுக்கு வந்து இலங்கை பிரச்சனையில் ஒரு நிலைப்பாடு இருந்துச்சு, அதை இவர் ஏற்றாரு. கருணாநிதி வந்து சரியில்லைன்னு இவர் திடமாக நம்பினார், அவர் தான் இதுக்கெல்லாம் காரணம்னு ரொம்ப நம்பினார். அதனால எதிரிக்கு எதிரி நண்பங்கிற முறையில் போனார். இன்னைக்கு என்னுடைய கட்சின்னு கிளம்பிருச்சே இவர். அப்போ இவர் ஆதரவு கொடுக்குற இடத்துல இல்லையே. நான் அதிமுக திமுக மாற்றம் தானே சொல்லிட்டு இருக்கிறார். அப்ப இவர் ஏடிஎம்கே ஓட்டை வாங்க பாக்குறாருங்க, ஏடிஎம்கேக்கு ஒரு ஓட்டு போட பார்க்கலங்க. நல்லா புரிஞ்சுங்க. He is not supporting ADMK, he is seeking support from ADMK.
அதை வந்து அதிமுக உணர்ந்தனால தான் எங்களுக்கு ஆல்ரெடி என்ன நிலைப்பாடோ அதே நிலைப்பாடில் தான் நாங்கள் இருக்க போகிறோம் அப்படிங்கிற விஷயத்த கூட எடப்பாடி பழனிசாமி.
கட்சியுடைய தலைமையோட நிலைப்பாடு அப்படியே இருக்கும், தொண்டர்கள் நிலைப்பாடு தான் நம்ம பார்க்க போற விஷயம். அங்கதான் இருக்கு கேம். தலைவர்கள் புறக்கணிப்புன்ட்டாங்க. அப்ப என்ன ஆகணும்? என்ன ஆகணும்? அப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 55% தான் போலாகணும். உங்களுக்கு 20% வாக்கு இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் அதிமுக 20% வாக்கு மறுப்பாங்களா? இன்னைக்கு ப்ரூவ் பண்ணி வச்சிருக்காங்க, 20% வச்சிருக்காங்க, சரிங்களா? 20, அந்த 20% பேர் ஓட்டு போடக்கூடாது.
அதானே புறக்கணிப்பு. என்னங்க நான் சொல்றது? உன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு காலில் வந்து உங்களை பார்த்தா என்னங்க அர்த்தம்? அதுக்கு பேர் புறக்கணிப்பா? சரி, நான் சொல்லிட்டேன் மூஞ்சில முழிக்க மாட்டேன்னு, என் தம்பி வந்து உங்களை பார்க்குறேன், அது புறக்கணிப்பா? பாண்டே தான் சொன்னாரு, தம்பி சொல்லலை அப்படின்னு. நான் மூஞ்சில என் குடும்பம் நானும் எல்லாம் தானே. அப்ப அதிமுக புறக்கணிப்பு தானே சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமி புறக்கணிப்பு சொல்லியே. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை அதிமுக புறக்கணிப்பு சொன்னாரா? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை எடப்பாடி புறக்கணிப்பாருனாங்களா?
அதிமுக தான் சொல்லுச்சு.
அப்ப அதிமுக உங்களுக்கு போலாக போது 72% குறையாம போலாக போகுது. அதுதான் தமிழ்நாட்டுடைய ஆவரேஜ் அதிகபட்சமே. 68ல இருந்து 71 தான் போலாகும். இது பை எலெக்ஷனால 72க்கு மேல கூட போக வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? ஏடிஎம்கே காரன் பூரா ஓட்டு போட்டாங்கன்னு அர்த்தம். அப்ப நீங்க புறக்கணிக்க சொன்னீங்க, அவங்க புறக்கணிக்கல, ஒரு பாயிண்ட் போயிருச்சு. புறக்கணிக்காதவங்க யாருக்கு போட்டாங்கிற அடுத்த கேள்வி இருக்கு. அங்கதான் இருக்கு கேம்.
ஓகே, அது பார்க்கலாம் சார். அதே மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் seeman உக்கான அரசியல் ஸ்பேஸுங்கிறது அதிகமாயிட்டு வருது அப்படின்னு நினைக்கிறனால அவர் அதிமுகவுக்கு சில நேரங்களில் ஆதரவு, அதாவது நேற்று நடந்த இந்த உண்ணாவிரத போராட்டம், இன்னொரு பக்கம் வந்து விஜய்க்கு ஆதரவு அப்படிங்கிற மாதிரி அவர் கொண்டு போறாரு. அவருடைய அந்த அரசியல் இதை பாக்குறீங்க
அவர் அலையன்ஸ் விரும்பினார்னு அவர் எங்கேயும் குழப்பத்துல எல்லாம் ரொம்ப தெளிவா இருக்காரு. அவர் அலையன்ஸ் விரும்பினார்னா விஜய் கூட விரும்புவார், ஏடிஎம் கூட விரும்ப மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. அவர் ஏடிஎம்கேக்கு ஆதரவு தெரிவிக்கலை, ஏடிஎம் கேட்டு ஆதரவு கேட்கிறாரு. அதுக்கு சில விஷயங்கள் செய்யணும்னு அதை செஞ்சுட்டு இருக்கிறார். அவருக்கு ஓட்டு குடிச்ச லாபம் தானே. பாமகவோட ஒரு 100 ஓட்டு கூட குறை வந்தா கூட எவ்வளவு பெரிய லாபம், எவ்வளவு பெரிய இமேஜ். சோசியல் மீடியாலாம் போயிட்டு இருக்கீங்க, அடுத்த முதலமைச்சர் அண்ணன் தான் கிளம்பிடுவீங்கல்ல, அது அவருக்கு ஆதாயம் தானே. இமேஜ் பில்டப் ரொம்ப முக்கியம் தானே கட்சியில.
இல்லை? இப்போ எடப்பாடி பழனிசாமி கூட seeman அவர்கள் வாழ்த்து தெரிவிச்சதுக்கு ரொம்ப நன்றி அப்படிங்கிறாரு இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு.
திரு எடப்பாடிக்கு 2021லயே அதிமுக அலையன்ஸ்ல seeman வந்தா நல்லா இருக்கும் தான் எண்ணம் இருந்தது. அவங்க விரும்பத்தை அவங்க கூட்டணி வேற யாரும் வரல, அப்போ வந்தா நல்லா தானே இருக்கும். ஒரு 8% ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. இவர் ஏடிஎம் கூட போறனால ஒரு 3 கழிதுனே வச்சுக்கோங்க, குறைஞ்சிருச்சு, ஒரு 5% கிடைச்சிருக்கும்ல. அப்போ 20, 25 மாதிரி இருக்கும்ல, அது நல்லது தானே. 4 சீட்டு கூட கிடைச்சிருக்கலாம்ல.
இல்லை, எடப்பாடிக்கு ஒரு கணக்கு இருக்கும்ல. இப்போ seeman உக்கு எப்படி வந்து விஜயோட நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 2021 நாம் தமிழர் உள்ள வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறனால அவர் வேலை இவர் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கலாமோ 2026 காரணம் காட்டி
26ல வந்து அதிமுக ஒரு ட்ரபிள்ல இருக்கு, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு இன்னைக்கு தேதிக்கு அலையன்ஸ் யாரும் இல்லை. டிஎம்கே கூட்டணி உடஞ்சாதான் உண்டு. விஜய் வரப்போறது கிடையாது இவங்க கூட.
அதிமுகவோட.
அப்ப seeman உக்கு வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்பாங்க. அப்ப எல்லாருமே வந்து ஒரு ஊர்ல வந்து ஒரு படிச்ச புள்ள இருக்குன்னா பொண்ணு கேட்க 4 பேர் வரத்தானே செய்வாங்க.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்துருக்கு.
நன்றி.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.